இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. இந்த ஆனி மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இதனை தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா விஸ்வாஸ்வ வருடமாக ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான இந்த ஆனி மாதத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உத்தராயணத்தின் 6வது மாதமாக கடைசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் இருக்கிறது. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணிக்கலாங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து நாம நிர்ணயம் செய்யலாம். இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில பார்த்தீங்கன்னா சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இருக்கின்றனர். சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் கேது இருக்கின்றனர். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சனி மற்றும் ராகு இருக்கின்றனர். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கிறதாக சொல்லலாங்க. இதனால நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு மாறுகிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் மிகப்பெரிய கிரக மாற்றமாக அமைகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் இருக்கின்றனர். இந்த ஆனி மாதத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசியில கிருத்திகை, ரோகிணி, மிருக சீரிசம் இந்த 3 நட்சத்திரம் கொண்டக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு ராதியாதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானமாக இல்லைங்க. சுக்கிரனுடைய காரத்துவம் என்பது 12ஆம் இடத்தையே சாரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சுக்கிரனுடைய இந்த 12ஆம் இடத்தினால உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல் நல்ல ஒரு பாசிட்டிவான மாதமாக உங்களுக்கு இருக்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண வரவு எந்த மாதிரி ஒரு சூழலில் இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா PR அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று வருவதற்கான யோகம் சில ரிஷப ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடத்தையே பார்க்கிறார். இந்த ஆனி மாதத்துல உங்களுடைய இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இதனால ஏற்படலாம். ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூன் 16ஆம் தேதி வரையிலான இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அதாவது இதனால பார்த்தீங்கன்னா தன காரகனான குரு தனஸ்தானாதிபதியான புதனுடன் சேர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் பண வரவிற்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன காரகனான குருவும் தன ஸ்தானாதிபதியான புதனும் ரெண்டுமே சேர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண வரவிற்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது. பண ரீதியான பிரச்சனைகளே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். அதே போல வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுடைய பேச்சில் நல்ல இனிமை கண்டிப்பா இருக்குங்க. உங்களுடைய பேச்சின் இனிமை காரணமாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நீங்க எடுத்து செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். இதனால நீங்க புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருப்பதால் 12ஆம் அதிபதியோ 4ஆம் இடத்தில் இருப்பதால் பழைய வீடு விற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ரிஷப ராசினியர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறலாம். இந்த ஆனி மாதம் கண்டிப்பா நீங்க பழைய வீடு விற்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தபடியாக ரிஷப ராசினியர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களில் லாபங்கள் அதிகமாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி மாதத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வைத்து மாத பலன்கள் பார்த்தீங்கன்னா கணக்கிடப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் மிகப்பெரிய ஏற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். இதனால பார்த்தீங்கன்னா புதிய வீட்டின் மூலமாக மிகப்பெரிய லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு உருவாகலாம். தாயின் மூலம் ஏற்றம் கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண வரவுக்கு பஞ்சம் ஏற்படாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண ரீதியான துன்பங்கள், பண ரீதியான கஷ்டங்கள் இது எதுவுமே இந்த ஆனி மாதம் ரிஷப ராசினியர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படாது.
உங்களுடைய பேச்சினுடைய இனிமையை வைத்து எந்த மாதிரி விஷயங்களை நீங்க சாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுடைய பேச்சினால நல்ல ஏற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகலாம். படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கலாம். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதால் பல்வேறு நன்மைகள் இதனால உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வீடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். கேது இருப்பதால் சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் ஜூன் 29ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கிற இந்த காரணத்தினால் ரிஷப ராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை இதனால் கொடுக்க போகுது. எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயம் உண்டாகலாம். ஸோ அதனால ரிஷபராசினியர்கள் இந்த ஆனி மாதம் எந்த விஷயத்தை நினைத்தும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லைங்க. அதே போல நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கலாம். அதாவது நீங்க நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் கண்டிப்பா நடக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய சிறப்பான மாதமா இருக்கலாம். கலைத்துறையில இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். அரசியல் அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்றமான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். சின்ன திரை, கலைத்துறை மற்றும் சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றங்கள் உண்டாகலாம். புதிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட கண்டிப்பா உருவாகலாம். அதே மாதிரி ரிஷபராசினியர்கள் எந்த மாதிரி விஷயங்களில் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத முக்கியமா தெரிந்து வைத்துக்கோங்க. புதன் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து 3ஆம் இடத்திற்கு போவதால் ரிஷபராசினியர்கள் புதிய முயற்சிகள், எழுத்து, கலை பணிகளில் ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். ஜூலை 8 முதல் 11ஆம் தேதி வரையிலான காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டமாக ரிஷபராசினியர்களுக்கு இருக்கிறது. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க ஏதாவது ஒரு புதிய முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தவிர்க்கலாம். அதே போல ஏதாவது தொலைதூர பயணங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி முயற்சிகளும் நீங்க தவிர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி முயற்சிகளை நீங்க தவிர்க்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க முறியடிக்கலாம். அதே போல தவிர்க்க முடியாத காரணத்தினால் சில சூழ்நிலை காரணமாக இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களுக்கு சென்று பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபடுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து அந்த விஷயத்தை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ இந்த காலகட்டம் ரிஷபராசினியர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் ஜாக்கிரதையாக செயல்படுவது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். பிரச்சனை வருவதனால உங்கள் வாழ்க்கையில் அதீத கஷ்டம், மன அழுத்தம், மன உளைச்சல் இந்த மாதிரி உருவாகாமல் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். அதே போல் முடிந்த அளவுக்கு ரிஷபராசி நேயர்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று மனதார வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிந்தால் இந்த பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த ஒரு நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு, அதாவது எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும், பணவரவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மொத்த விஷயத்தையும் இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.